மலைகளையும் ஆறுகளையும் தாண்டி மரணத்தின் எல்லையை மீறி ஆன்மாவின் அழைப்பை பின்தொடர்ந்தால் ஒரு புனித தலம் காத்திருக்கிறது. அது ManikkaGanga கரையில் நிற்கும் கதிர்காமம். கதிர்காமம் ஒரு நிலம் அல்ல, அது ஒரு நித்திய தீபம். ஏனெனில் அது முருகப்பெருமானின் அருள்முகம். இந்த உலகில் சில குறிப்பிட்ட கோவில்கள் உள்ளன. அங்கு யாருடைய பணம், பதவி, அந்தஸ்து ஆகியவற்றை வைத்து சென்றுவிட முடியாது. அங்கே குடிகொண்டிருக்கும் கடவுளின் அழைப்பு வந்தால் மட்டுமே அங்கு செல்ல முடியும். பலருக்கும் இந்த அனுபவம் இருக்கும். உதாரணத்திற்கு, ஒரு கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்று வருடக்கணக்கில் திட்டம் போடுவோம். ஆனால் ஏதோ சில காரணங்களால் அது தட்டிக்கொண்டே போகும். அதே நேரம் சில சமயம் எந்த ஒரு திட்டமும் இல்லாமல் திடீரென ஒரு கோவிலுக்குச் செல்வோம். கூட்டம் அதிகமாக இருந்தால் கூட நன்றாக சாமி தரிசனம் செய்து வருவோம். காரணம், இது அந்த தெய்வத்தின் அழைப்பு. அப்படி ஒரு தெய்வம் அடர்ந்த வனப்பகுதியில் அமர்ந்து பக்தர்களை அழைத்துக் கொண்டிருக்கிறார். அந்த அழைப்பை ஏற்று ஆயிரக்கணக்கானோர் அந்த தெய்வத்தை வழிபட செல்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு புனித தலம்தான் இலங்கையின் இதயமாக விளங்கும் கதிர்காமம் முருகன் கோவில். இது ஒரு கோவில் அல்ல, இது பக்தியின் உயிர் நாடி, இது நம்பிக்கையின் முகவரி. இங்கு வருபவர்கள் தங்களின் பாவங்களையும் பயங்களையும் வலிகளையும் முருகனின் பாதத்தில் விட்டு செல்கிறார்கள். இங்குதான் வள்ளியின் காதல் மலர்ந்தது. இங்குதான் முருகன் தனது வீரத்துடன் கருணையையும் உலகிற்கு காட்டினார். இங்கு தரிசனம் பெற யாருக்கும் தடையில்லை. சிங்களர், தமிழர், பௌத்தர், இஸ்லாமியர் என எல்லோரும் முருகனின் அருட்கொடையில் நினையலாம். கதிர்காமம் வந்தால் முதலில் செல்ல வேண்டியது ManikkaGanga ஆறு. அந்த புனித ஆற்றில் நீராடும் அந்த நிமிடம் மனம் சுத்தமாவதை, உள்ளம் லேசாவதை நாம் நன்றாக உணரலாம். அந்த குளிர்ந்த நீர் நம் உடலை தொடும்போது நம் பாவங்கள் அனைத்தும் கரையும். அப்படியே சூரியன் உதிக்கும் நேரத்தில் முருகனை தரிசிக்கும் போது வாழ்க்கையின் சுமைகள் அனைத்தும் மறைந்து ஆனந்தம் மட்டுமே மீதமிருக்கும். இங்கு வரும் ஒவ்வொரு பக்தரின் மனதில் ஒரு வேண்டுதல் இருக்கும். சிலருக்கு அது நோய் நீங்க வேண்டும் என்பதாய் இருக்கும். சிலருக்கு அது குடும்பம் ஒன்று சேர வேண்டும் என்பதாய் இருக்கும். சிலருக்கு அது வாழ்க்கை முன்னேற வேண்டும் என்பதாய் இருக்கும். ஆனால் வேண்டுதலை விட பெரிய பரிசு முருகன் தரும் உள்ளத்தின் அமைதி. வனமுறை வேடன் அருளிய பூஜை மயில் கதிர்காமம் உடையோனே என்று Arunagirinathar அன்று பாடிய அந்த ஒவ்வொரு சொற்களும் காலத்தை கடந்தும் இன்றும் பக்தர்களின் இருதயத்தை எரிய வைக்கிறது. வாழ்க்கையில் எத்தனை சிரமங்கள் வந்தாலும் கதிர்காமம் சொல்லும் செய்தி ஒன்றே: முருகன் மீது நம்பிக்கை வைத்தவன் ஒருபோதும் கைவிடப்பட மாட்டான்.
பக்தி என்பது வெறும் வழிபாடல்ல, அது தன்னம்பிக்கை, அது துணிவு, அது அன்பின் பாதை. கதிர்காம முருகனை நினைத்தாலே உள்ளத்தில் ஒளி பிறக்கிறது. முருகனின் வேல் தீமையை வென்று நன்மையை நிலைநிறுத்தும் குறியீடு. அந்த வேல் உங்கள் மனதில் இருக்கும் பயம், சோகம், சந்தேகத்தை வெட்டி தூக்கி எறியும். நீங்கள் எங்கு இருந்தாலும் உங்கள் உள்ளம் பக்தியில் நனையும் போது கதிர்காமம் உங்கள் மனதில் பிறக்கும். கதிர்காமம் ஒரு கோவில் அல்ல, அது ஒரு ஆன்மீக பயணம், ஒரு உள்ளம் தொடும் அனுபவம், ஒரு வாழ்க்கையை மாற்றும் சக்தி. முருகனின் அருள் எப்போதும் உங்களோடு இருக்கட்டும். நன்றி.